ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai real estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா குன்றத்தூர் பக்கத்தில் எவரெஸ்ட் கார்டனில் ஒரு அழகான ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ரெண்டு வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இங்கே மொத்தம் ஒரு இருபது வீடு அவைலபிளாக இருக்குங்க. இல்லை ரெடி டு ஆக்குப்பையில் இருக்குங்க. ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். எல்லாத்தோட வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அப்படி என்ன டவுட் இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த ரெண்டு வீடை பற்றியே ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். இது சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் டியூப்ளெக்ஸு. உங்களுக்கு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் இதுவும் டியூப்ளெக்ஸு. இது செவன்ட்டி செவன் லேக்ஸ் வரும், இது செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வருங்க. இதோட நல்ல ஒரு எலிவேஷன், நல்ல ஒரு அழகான கிராண்டியரான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. உங்களுக்கு எலிவேஷனில் அழகாக வந்து எல்இடி ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. மக்களே, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்து வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். வீடுனா எப்படி பார்ப்போம், நல்ல ஒரு சிமெண்ட் ரோடு இருக்கணும்னு பார்ப்போம். பாருங்கள், ஃபுல்லாகவே சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜும் இதில் இருக்குங்க. கிரவுண்ட் வாட்டர் சூப்பராக இருக்குங்க. எலிவேஷன் நல்ல ஒரு அழகான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து கார் பார்க்கிங், நல்ல ஒரு அழகான டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்மால் இது வந்து செட் பேக் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் வந்து நல்லா அழகான எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. ஷூ ரேக் கொடுத்துருக்காங்க. இங்கே நார்த் ஃபேஸிங்கில் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் டோர் கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ், கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. மொத்தம் ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க ஹாலில். இது வந்து பூஜை ரூம் கபோர்டு. இது வந்து டிவி யூனிட், நல்லா அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு ஓப்பன் டைப் கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஸ்பீஷியஸாகவே இருக்குங்க. ஒரு எட்டுக்கு எட்டுன்ற சைஸில் ஒரு ப்ரொஃபைல் ஹேண்டில் வச்சு உங்களுக்கு வந்து எல் டைப்பில் இது வந்து கவுண்டர் டாப் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக கிரானைட்டில் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, ஸ்பைஸ் ரேக்கு எல்லாமே அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாக ப்ரீமியமாக இருக்குங்க. இது ஒரு common rest room. Rest room பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு காம்பேக்டான சைஸில் ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. டைல்ஸும் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து கீழே இருக்க ஒரு பெட்ரூமோட டோருங்க. நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் நல்லா இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க இருக்க மாதிரி ஒரு மினி பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு எட்டுக்கு ஒம்போதுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. பெட்ரூம்லேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஸ்டெப்ஸு மேலே போகிறதுக்கு ஃபுல்லாகவே அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து உங்களுக்கு வந்து ரெயிலிங் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. ஸ்டெப்ஸ் வந்து கீழேருந்து மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. லெஃப்டில் ஒரு பெட்ரூம், இந்த சைடில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூம் ஒரு டோரு, நல்லா அழகான ஒரு ப்ரெஸ்டூட் டோர் கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்லா ஒரு டபுள் கலர் ஷேடில் ஒரு நல்ல ஜன்னல் வச்சு ஓரளவுக்கு காம்பேக்டான பெட்ரூம் தாங்க இது. ஒரு எட்டுக்கு ஒரு பதினொன்றுன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த டபிள்யூபிசி டோர் போட்டு நல்ல ஒரு ரெஸ்ட் ரூம் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. சீலிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க.
ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க. டைல்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாகவே வந்து பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா வந்து அழகாகவே இருக்குது. இப்போ அடுத்த பெட்ரூம் பார்த்துடலாம் போயிட்டு நம்ம. இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். உள்ளே வந்தீங்கன்னா இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூமாக தான் இருக்குங்க. டபுள் கலர் ஷேடில் இந்த பெட்ரூம் ஓரளவுக்கு டீசென்ட் சைஸில் ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து டபிள்யூபிசியில் உங்களுக்கு வந்து டோர் போட்டு ரெஸ்ட் ரூமு, ரெஸ்ட் ரூமும் வந்து சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து பால்கனிக்கு ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ரோட் சைட் பால்கனி நல்ல ஒரு ஹைட்டாக வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இந்த கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த மூணு வீடும் அவைலபிள் இருக்குங்க. இதுவும் நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு வந்து பில்டிங் பண்ணியிருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நைன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வருங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம். பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவே இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸும் பண்ணுறோம். இது வேணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு லைக் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.